Hello everyone, welcome to Impulse Coaching Institute YouTube channel. So daily current affairsல Jan eleven and twelve உடையது இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி திருக்குறள் வந்து பார்த்துட்டு போயிடலாம். இன்னைக்கான குறள் பாருங்க, ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறள். அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்வில் உயர்வு இல்லையாகும். ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழுக்காறு அப்படின்னா இந்த இடத்துல பொறாமை. ஒருத்தர் வந்து பொறாமையோட இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து செல்வம் சேராது. ஸோ அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில உயர்வு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கறத இந்த இடத்துல வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு முன் இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒன்ஸ் ரீகால் பண்ணிட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, Tamil Nadu government awards will be given on which date? Tamil Nadu அரசின் விருதுகள் எந்த தினத்தன்று வழங்கப்பட உள்ளது? ஸோ தமிழ்நாடு அரசுக்கான தமிழ்நாடு அரசுடைய விருதுகள் வந்து ஒரு பத்து பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே எப்போ வழங்கப்பட போற போகுது அப்படின்னா தை இரண்டாம் தேதி. ஸோ அதாவது தை இரண்டுனா திருவள்ளுவர் தினம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு வந்து இந்த அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பத்து பேர் யார் யார் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ ஒன்ஸ் அதை போயிட்டு வந்து பார்த்துருங்க. Which country has the top metro rail service? Metro rail சேவை சேவையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பர்சன் யாருன்னா, அப்ப இருக்கக்கூடிய கண்ட்ரி யாருன்னா சைனா தான். ஸோ சைனா தான் இருக்கிறதுலே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க மெட்ரோ ட்ரெயின் வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுல. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா அமெரிக்கா. ஸோ அதுக்கு அடுத்து தேர்ட் பிளேஸ்ல நம்ம இந்தியா வந்து இருக்கோம். ஸோ இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. அது எல்லாமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து அமெரிக்காவையே பீட் பண்ணி நம்ம வந்து செகண்ட் பிளேஸ்க்கு போறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். Where is the India's first marine marine national park located? இந்தியாவின் முதல் கடல்சார் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஸோ இந்தியாவுடைய முதல் கடல்சார் தேசிய பூங்கா, அதாவது India's first designated marine park வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா, ஸோ அது வேற எங்கேயும் இல்லை, குஜராத் இருக்கு இல்லைங்களா, குஜராத்துடைய ஜாம்நகர்.
குஜராத்துடைய ஜாம்நகருங்கிற ஏரியால தான் வந்து இருக்கு. ஸோ அங்கே எக்ஸாக்டாக எங்கே அப்படின்னா நம்ம வந்து கல்ஃப் ஆஃப் கட்ச் அப்படின்னு சொல்லுவோம், கட்ச் வளைகுடா, அந்த இடத்துல தான் வந்து இந்த பார்க் வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த இந்த நேஷனல் பார்க் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா India's first designated marine national park, அதாவது இந்தியாவின் முதல் பிரத்யேக கடல்சார் தேசிய பூங்கா. குஜராத்ல இருக்கக்கூடிய ஜாம்நகர் பகுதியுடைய கட்ச் வளைகுடா, கல்ஃப் ஆஃப் கட்ச், அங்க வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஏன் வந்து இது நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா இப்போதான் இங்கே ரீசெண்டாக குஜராத் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கோஸ்டல் சென்சஸ் வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது முதல் கடல் ப கடல் பறவைகள் கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து இங்கே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. What is the scheme P M A Y G related to? P M A Y G என்ற திட்டம் எதனுடைய எதனோடு தொடர்புடையது? ஸோ பிஎம்ஏஒய்ஜி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின். ஸோ பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின். ஸோ இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படிங்கிறது எதோடு எதனோடு தொடர்புடையது, எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடியது தான் வந்து இந்த பிஎம்ஏஒய்ஜி கிரா ஸ்கீம் அப்படிங்கிறது. ஸோ அதாவது இந்தியாவில் யாருமே வந்து வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை வசதியோடு இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இது முடிகிற கண்டிஷன்ல இருக்கும் பொழுது இது இன்னுமே மேற்கொண்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ்லையும் வந்து மாடிஃபை பண்ணி நிறைய நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது, பசுமை ஜிடிபி முன்னெடுப்பை துவங்கிய இந்தியாவின் முதல் மாநிலம் எது? Which is the first state in India to start green G D P initiative? So green G D P, பசுமை ஜிடிபியை வந்து ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யாரு அப்படின்னா சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்னா இவங்களுடைய சத்தீஸ்கருடைய பா ஏரியாவில் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் அப்படிங்கிறது சரௌண்டட் பை ஃபாரஸ்ட். அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து முழுக்க முழுக்க காடுகளால் சூழப்பட்டது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து அந்த இயற்கையுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம வந்து பா பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயின் வந்து இந்த கிராஸ் ஜிடிபி அப்படிங்கிறத வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிடிபி இதோடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இதுதான் வந்து நம்ம ஜிடிபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெயின் நமக்கு தெரிய வேண்டியது இனிஷியேட் பண்ண first state Chhattisgarh. Vistar project was launch by whom? Vistar திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ விஸ்டார் திட்டத்தை வந்து லான்ச் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து மெட்ராஸ் ஐஐடி இருக்காங்க இல்லைங்களா? ஸோ மெட்ராஸ் ஐஐடி அண்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சரல், அதாவது வேளாண் துறை அமைச்சகம், அவங்க ரெண்டு பேருடைய கொலாபரேஷன்ல அறிமுகப்படுத்தப்பட்டது தான் Vistar project.
When is World Braille Day observed? உலக பிரெய்லி தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? Jan third. So Jan தேர்டை தான் நம்ம உலக பிரெய்லி தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா அந்த அன்னைக்கு தான் லூயிஸ் பிரெய்லி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பிறந்திருப்பார். அவரோட பர்த் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வேர்ல்ட் பிரெய்லி டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா அவர் தான் பிரெய்லி அப்படிங்கக்கூடிய சிஸ்டமையே வந்து கொண்டு வந்தது. அதாவது கண்ணு தெரியாதவங்களுக்கு கூட எழுத படிக்க தெரியணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட அமைப்பு தான் வந்து Braille. Where is Kodumbalur Observatory located? Kodumbalur அகழாய்வு தளம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ கொடும்பாளூர் கொடும்பாளூர் அகழாய்வு தளம் எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை இருக்கு இல்லைங்களா, புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய விராலிமலை தாலுக்குல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து இந்த கொடும்பா கொடும்பாளூர் அகழாய்வு தளம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கொடும்பாளூர் அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்து ஒரு இலக்கியத்துல எழுத்த எடுத்தாளப்பட்டிருக்கு. அது என்ன இலக்கியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். ஸோ இதெல்லாம் வந்து எங்கன்னா திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரியா கொடும்பாளூர். ஸோ இதோட ப்ரீவியஸ் டே முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு டேக்குள்ள போயிடலாம். ஸோ பாருங்க, first Umagine conference twenty twenty five, Umagine மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இது எங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க, இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில தான் வந்து நடந்துச்சு. தமிழ்நாட்டுடைய தலைமையா தலைமையகமான சென்னை. ஸோ இங்கே தான் வந்து நடந்திருக்கும். இது வந்து இதோடைய இந்த மாநாட்டுடைய தீம் என்ன அப்படின்னா, இதோடைய கருத்துரு என்னன்னா செயற்கை நுண்ணறிவு மற்றும் மாறுதல் மிக்க தொழில்நுட்பம் மூலம் சமமான வளர்ச்சியை தூண்டுதல். ஸோ அதாவது driving equitable growth through A I and transformative technology. So அதாவது மெயின் என்னன்னா நம்மளுடைய டெக்னிக்கல் அண்ட் இனோவேஷனை, நம்மளுடைய டெக்னிக்கல் ஸ்கில், இனோவேஷன் இது எல்லாத்தையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். எக்கனாமிக்கலி நம்ம தமிழ்நாடு இருக்கு இல்லைங்களா, ஸோ நம்ம தமிழ்நாட்டை வந்து கொஞ்சம் வந்து மேலே கொண்டு வரணும், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உமேஜின் டிஎன் மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கும். அடுத்தது Henley passport இண்ட் passport index, Henley passport குறியீடு. ஸோ இந்த ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம இந்தியா வந்து எயிட்டீன்த் எயிட்டீன்த் ரேங்க்ல இருந்தது. ஸோ இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான இண்டெக்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது one one nought sixth place, அந்த பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்.
ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது சிங்கப்பூர், லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ஆப்கானிஸ்தான். அப்போ நம்ம இந்தியா வந்து எத்தனாவது பிளேஸ்ல இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கொஷின். ஸோ நம்ம இந்தியா எத்தனாவது பிளேஸ்ல இருக்கோம் அப்படின்னா எயிட்டி ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எயிட்டியத் பிளேஸ்ல இருந்தோம். இப்போ இந்தியா வந்து எயிட்டி ஃபிஃப்த் பிளேஸுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் எதுக்காக இந்த இண்டெக்ஸ் இந்த இண்டெக்ஸ் வந்து எதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னா, அதாவது விசா ஃப்ரீ என்ட்ரி அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ கண்ட்ரீஸ்க்கு வந்து போக முடியுதோ அதை அதை வச்சு தான் வந்து இந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது நம்மளால எத்தனை கண்ட்ரிக்கு வந்து விசா இல்லாமையே போயிட்டு வர முடியும் ஃப்ரீயா அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல விஷயம். ஸோ அப்படி பார்த்தா சிங்கப்பூரால தான் அதிக அளவு கண்ட்ரீஸ்க்கு வந்து விசா இல்லாமல் போயிட்டு வர முடியுது. ஸோ நம்மளோட நம்மளோட இந்தியா எயிட்டி ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் கண்ட்ரீஸ்க்கு தான் வந்து நம்மளால விசா இல்லாமல் போயிட்டு வர முடியுது. அடுத்தது Panchayat se parliament two point O. Panchayat se parliament two point O. So இதை இனாகிரேட் பண்ணி வச்சிருக்கிறது யாருன்னா நம்மளுடைய லோக்சபா ஸ்பீக்கர் வந்து இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக இந்த மக்களவை சபாநாயகர் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, இந்த முன்னெடுப்பு எதுக்காக பஞ்சாயத் சே பார்லிமெண்ட் அப்படிங்கிறது மெயின் எதுக்காகனா, என்டையர் கண்ட்ரி நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இருக்கக்கூடிய பெண் அரசியல் பிரதிநிதிகள், அதாவது லேடி பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, உமன் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்க எல்லாரையும் செலக்ட் பண்ணி ரூரல் ஏரியால இருந்து வர்ற மாதிரி இருந்தா, அதாவது கிராமப்புறங்கள்லாம் இருந்து இந்த பஞ்சாயத் ராஜ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய போஸ்டிங்லாம் இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு பார்லிமெண்ட் பத்தியோ இல்லை இந்தியன் கான்ஸ்டியூஷன் பத்தியோ ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கா இல்லையா, அப்படி இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அவங்களுக்கு அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ ரொம்ப டெப்த்தாக அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையுமே சொல்லிக் கொடுக்கறது மூலமா அவங்க நிறையா விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுடைய நாலேஜ் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இது மூலமாக அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும், எஃபெக்டிவான ஒரு லீடர்ஷிப்பை வந்து நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெண்கள்லையுமே இன்னும் மெயினாக வந்து யாரை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா ட்ரைபல் ஏரியாவை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, ஸோ ட்ரைபாக இருக்காங்க, பழங்குடியின பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே ஸ்பெஷல் கேர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அரசியலமைப்பு விதிகள், இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கறது, பார்லிமெண்ட்டுடைய நடைமுறைகள், பார்லிமெண்ட் பாராளுமன்றத்துல வந்து என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருது, ஸோ அதாவது லோக்சபானா என்ன, ராஜ்யசபானா என்ன, யார் யார் இருப்பாங்க, ஸோ எத்தனை அமர்வுகள் நடக்கும், அது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறது, நிர்வாகத்துறை ரிலேட்டடா ஒரு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கறதுன்னு இந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு சில பேசிக் கிளாஸஸ் எல்லாமே வந்து எடுக்கிறது தான் வந்து இந்த பஞ்சாயத் சே பார்லிமெண்ட்.
ஸோ அடுத்தது பாருங்க, பெஸ்ட் சிட்டிஸ் ஃபார் உமன், பெண்களுக்கான சிறந்த நகரம். ஸோ அதாவது இந்த கடைசி வருஷம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவில் பெண்கள் வந்து இருக்கிறதுக்கான சிறந்த நகரம் என்னென்ன அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டாப் ஃபைவ்ல வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது பெங்களூர். ஸோ பொண்ணுங்க பெங்களூர்ல பொண்ணுங்க இருக்கிறதுக்கு பெங்களூர் வந்து ரொம்ப நல்ல ஏரியா, ஒரு நல்ல சிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது சென்னை, மும்பை, ஃபோர்த் பிளேஸ்ல ஹைதராபாத், ஃபிஃப்த்தா பூனே இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய top five list in India. So அப்போ இந்தியாவிலேயே வந்து சேஃபஸ்ட் பிளேஸ் ஃபார் கேர்ள்ஸ் யார், எது, பெண்களுக்கான சிறந்த நகரம் எது அப்படின்னா பெங்களூர் தான். அடுத்தது Traffic congestion, போக்குவரத்து நெரிசல். ஸோ டிராஃபிக்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது பெங்களூர் தான். எஸ். ஸோ அப்போது ஏஷியாவிலேயே, அதாவது இந்தியா மட்டும் இல்லை, ஏஷியன் கண்ட்ரீஸ் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஏஷியன் கண்ட்ரீஸ்லேயே டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய சிட்டிஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸில் இருக்கிறது மட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடியது பூனே. இந்த ரெண்டு பிளேஸ் தான் வந்து ஏஷியன் கண்ட்ரீஸ்லேயே வந்து அதிகமான டிராஃபிக் இருக்கக்கூடிய பிளேசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த இடத்துல எப்படி வந்து இதை கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பத்து கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்குது அப்படிங்கிறத வச்சு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு பெங்களூர்ல கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் கிட்ட ஆகுது, வெறும் டென் கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கே. இதுவே பூனேல ஒரு டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கே இவ்வளோ டைம் எடுக்குதுன்னா அப்போ அந்த இடத்துல எவ்வளோ டிராஃபிக் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது Organ donation, உறுப்பு தானம். ஸோ நம்ம தமிழ்நாடு வந்து உறுப்பு தானத்தில் ஆல் ஓவர் இந்தியாலேயே நம்ம தமிழ்நாடு தான் உறுப்பு தானத்தில் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து எடுத்த அந்த சர்வே படி, அதாவது உறுப்பு தானம் ஆர்கன் டொனேஷன்ல நம்ம தமிழ்நாட்டில் அதிக அளவு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு பண்ணியிருக்காங்கன்றதை தாண்டி அதுக்கு அந்த உறுப்பு தானம் பண்ணதும் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்றது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தமிழ்நாட்டில் உறுப்பு தானம் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட் நம்ம என்னவா செலிப்ரேட் பண்ணுறோம்னா Tamil Nadu organ donation day, Tamil Nadu உறுப்பு தான தினம் அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். யாருடைய ஞாபகமா அப்படின்னா September twenty third two thousand எயிட்டீனில் ஒருத்தர் வந்து தன்னுடைய உறுப்பை வந்து தானம் பண்ணிட்டு, தன்னோட ஆர்கனை டொனேட் பண்ணிட்டு அவர் இறந்து போயிருப்பார். ஸோ அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து ரொம்ப சீரியஸாக இருந்திருப்பாரு. அவருடைய ஒரு ஆர்கனை வந்து டொனேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அன்னைக்கு வந்து அவர் அப்படியே வந்து இறந்தும் இருப்பார். அந்த டேவை செலிப்ரேட் அந்த டேவை வந்து ஹானர் பண்ணுறதுக்காக தான் செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீயை நம்ம வந்து உறுப்பு தான தினம், Organ donation டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அதை பண்ண பர்சன் யாருன்னா ஏபி ஹிதேந்திரன். நம்ம தமிழ் புக்லலாம் கூட வந்து படிச்சிருப்போம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இந்த ஏபி ஹிதேந்திரன் பற்றி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சது. ஒன்ஸ் வந்து நம்ம ரிவைஸ் ரிவைஸ் பண்ணிட்டு முடிச்சுக்கலாம். Umagine conference twenty twenty five, Umagine மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இது வந்து மெயின் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து சென்னையில் நடந்துச்சு இந்த மாநாடு அப்படிங்கிறது. எதுக்காகனா டெக்னிக்கலாகவும் சரி, நம்மளுடைய இனோவேஷன் இனோவேஷன் மெத்தடும் சரி, எல்லாமே வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எக்கனாமிக்கலி வந்து நம்ம நம்மளோட தமிழ்நாட்டை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. மெயின் வந்து என்னன்னா ஏஐ டெவலப்காக ஏஐ டெவலப்மெண்ட்காக வந்து கொண்டு வரப்பட்டது. Henley passport index, Henley passport குறியீட்டில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா சிங்கப்பூர். கடைசி இடத்துல இருக்கக்கூடியது ஆப்கானிஸ்தான். நம்மளோட இந்தியா எந்த பிளேஸ்ல இருக்குது அப்படின்னா எயிட்டி ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்குது. Panchayat se parliament, Panchayat se parliament அப்படிங்கிறது இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசியல் பெண் அரசியல் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் பார் பாராளுமன்றம் ரிலேட்டடாகவும் சரி, அரசியலமைப்பு விதிகள் ரிலேட்டடாகவும் சரி, அது ரிலேட்டடான ஒரு நாலேஜை கொடுக்கறதுக்காக தான் வந்து இந்த திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. Best cities for women, பெண்களுக்கான சிறந்த நகரம். ஸோ பெண்களுக்கான சிறந்த நகரத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். டாப் ஃபைவ் சிட்டிஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த டாப் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது பெங்களூர். அதுக்கு அடுத்து Chennai, third Mumbai, fourth Hyderabad and fifth Pune. Traffic congestion congestion போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய ஏசியாவுடைய சிட்டிஸ். ஸோ மொத்தமாக நம்ம பெண்களுக்கான சிறந்த நகரம் இந்தியா லெவலில் பார்த்தோம். Traffic congestion வந்து ஏஷியன் கண்ட்ரீஸ் ஃபுல்லாகவே வந்து பார்க்குறோம். அதுலேயும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். ஸோ செகண்ட் பிளேஸ்ல வந்து பூனே இருக்கு. Organ donation, உறுப்பு தானத்துல முதலிடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் யாருன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாட்டில் உறுப்பு தான தினம் அப்படிங்கிறத நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட். ஏன்னா அந்த அன்னைக்கு தான் ஹிதேந்திரன் தன்னுடைய ஆர்கனை டொனேட் பண்ணிட்டு இறந்திருப்பார். ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சது. Thank you for listening. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி உங்களுக்கு Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.